லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலே அவங்க முதல்ல பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணி வெளியில் போகிறது நல்லது. அவங்க பூர்வீகத்திலே இருந்தாங்கன்னா அவங்க பெரிய அளவுக்கு டெவலப் ஆக முடியாது. அடுத்தது லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டுங்கிறது அயன சயன சுகஸ்தானம்ங்கிறதுனால எப்போதும் சாப்பிட்ணும், எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கணும், எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால கூடுமான வரையில் அவர்கள் பிறந்த ஊரை விட்டு மற்ற ஊர்களுக்கு சென்றால் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வருவாங்க. வெளியூர்லேயே வெளிநாடுகள்லேயே செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதை விட்டுட்டு உள்ளூர்லேயே இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய, அதாவது குந்தி தின்றால் குன்றும் அழியுங்கிற மாதிரி அவங்களுடைய செலவுகளாலேயே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பம் வந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு, பொருளாதார சிக்கல்களுக்கு ஆளாகுங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள் அதிகமாகும். அதனால் அதனால் நீங்கள் வந்து கூடுமான வரை லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்கிறவங்க வந்து பிறந்த பூர்வீகத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு வெளியேறி சென்றீங்கன்னா ஓரளவு அந்த நெகட்டிவான தன்மைகள் குறையும்.